Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து லைவாக உள்ள பிளான்ட்டை வந்து எப்படி பார்சல் பண்ணி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இதெல்லாம் வந்து சில பிளான்ட்டில் உள்ள கட்டிங் கட்டிங்கும் இருக்குது, ரூட்டட் பிளான்ட்டும் இருக்குது. பாருங்கள், இதை வந்து எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு நம்ம இப்படி கட்டிங் அனுப்பணுன்னா நம்ம என்ன பண்ணணுன்னா, இப்படி அலோவேரா ஜெல்லில் டிப் பண்ணி நம்ம அதை வந்து நியூஸ் பேப்பரில் நியூஸ் பேப்பரில் வச்சு நம்ம சுற்றி ரேப் பண்ணி நல்ல ஒரு பாக்ஸில் வச்சு அனுப்பினோன்னா நமக்கு நல்லா போய் சேரும். ஓகேவா? அவங்க வச்ச உடனே அதுக்கு ரூட்டு க்ரோத் ஆயிரும். ஏன்னா இது வந்து ரூட்டு டெவலப் ஆகக்குள்ள கெப்பாசிட்டி நமக்கு வந்து அலோவேராவில் இருக்குது. அலோவேரா ஜெல்லில் நம்ம ரூட்டிங் ஹார்மோன்லாம் வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பதில் நம்ம அலோவேராவிலே டிப் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இதுக்கு நம்ம தேவையானது என்னெல்லாம்னு பார்த்துருவோம். நம்ம வந்து ரூட்டட் பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு இப்படி பாட்டிலில் கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சு நம்ம அனுப்பினோம்னா அது சேஃபாக போய் சேர்ந்துடும். பாருங்கள், இப்போ கவர் வந்து அதில் இருக்கும். அந்த கவருக்கு மேலே இந்த பாட்டிலை வந்து கட் பண்ணி அதில் வச்சிடணும். வச்சுட்டு நல்லா வந்து செலோடேப் போட்டு இது ஒட்டிட்டோம்னா நமக்கு அது வந்து சேஃபாக அந்த பிளான்ட்டு சேரும். அதுக்கு தான் இந்த பாட்டிலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் வந்து என்னட்ட வந்து கொஞ்சம் செவளனி செடியும் இருந்து அதையும் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் ரூட்டட் பிளான்ட்டு, அதாவது சூரியனாம் செடி இருக்குது, இதில் இதில் மல்பெரி இருக்குது, பெட்ரியா இருக்குது, அப்புறமா வந்து புளுமேரியா புளுமேரியா கட்டிங் இருக்குது. ஓகே, இந்த பிளான்ட்டில் தான் அனுப்பணும். இதுக்கு நம்ம தேவையானது கட்டர், நைஃப் வேணும், நம்ம ஒரு சிசர் எடுத்துக்கணும். இதெல்லாம் அவ அந்த அது கூட அவங்களுக்கு அனுப்பக்கூடிய சில பல விதைகளும் இருக்குது. இந்த பாக்ஸ் இப்படி பாக்ஸ் எல்லாம் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன். யாருக்காவது நம்ம அனுப்ப சமயம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த இதுக்குள்ளே வச்சு நம்ம அழகாக சேஃப்டியாக அனுப்பிடலாம். பாருங்கள், இதுக்கு செலோ டேப்பு தேவை. ப்ரௌன் செலோ டேப்பு ஃபுல்லாக வந்து அதை போட்டு ரேப் பண்ணதுக்கு, ஒயிட் கலர் செலோ டேப்பு நம்ம வந்து அதுக்கு மேலே அட்ரஸ் ஒட்டுவோம்ல, அதுக்கு மேலே தண்ணி படாமல் இருக்கிறதுக்காண்டி அதுக்கு மேலே ஒட்டிடுவேன். அப்புறமா வந்து பேப்பர் வேணும், பென்னு வேணும், ஏன்னா அட்ரஸ் எழுதுறதுக்கு. அப்புறமா கம்மு, அதை அந்த அட்ரஸை அதில் ஒட்டி வச்சோன்னா அது வந்து நகராது. அதனால் கம் எடுத்து வச்சுருக்கேன், ஃபெவிக்காலு. இவ்வளோ தான் நமக்கு தேவை. சரி, நான் எப்படி பார்சல் பண்ணி அனுப்புகிறேங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த பிளான்டெல்லாம் வந்து அலோவேரா டிப் பண்ணி எல்லாம் வந்து நியூஸ் பேப்பரில் பண் வச்சுட்டேன். பாருங்கள், இந்த கட்டிங்கும் அப்படி தான். இந்த பாட்டம் அவ்வளோவும் அலோவேரா தடவி அதை நல்லா பேப்பர் வச்சு இதை டைட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா அது போன உடனே அப்போ தான் அழுகாமல் போய் ரூட் க்ரோத் ஆகும். பாருங்கள், இதுவும் அப்படி தான் வச்சுருக்கேன். புளுமேரியா புளுமேரியா கட்டிங் பாருங்கள், அப்படின்னா அழுகாது. இது வந்து இருவாச்சி அந்த கட்டிங். ஓகே, இது வந்து தேங்காவை வந்து நம்ம ஏன் நியூஸ் பேப்பரில் வந்து நம்ம வச்சு பார்சல் பண்ணுறோன்னா அதில் உள்ள மாய்ஸ்டரை வந்து நியூஸ் பேப்பர் அப்சார்ப் பண்ணும். அதனால் நம்ம செடி ஃபங்கல் வந்து அழுகாது. ஓகே, இது வந்து கர்நொச்சியும் அப்படி தான் கட்டிங்கை வந்து டிப் பண்ணி அலோவேராவில் டிப் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நீர் பிரம்மி, அதையும் நம்ம நியூஸ் பேப்பரில் அப்படியே ரேப் பண்ணி அனுப்பிடலாம். இப்போ என்னென்னா நம்ம அனுப்ப பெரிய செடி, அதாவது ஃப்ரூட் செடி பழச்செடி கவரில் இருக்குன்னா அந்த கவரை நம்ம இப்படி பாட்டிலுக்குள்ளே வச்சு இப்படி பாட்டிலை கட் பண்ணி பாருங்கள், இதுக்குள்ளே மண்ணோடையே நம்ம வந்து மண்ணோ கொக்கோ பீட்டோ இருந்துச்சுன்னா அப்படின்னா நமக்கு வந்து அந்த பார்சலுக்குள்ளே இருக்க சமயம் எந்த டேமேஜுமே வராது. பாருங்கள், அதையும் அப்படியே ரேப் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இது அவங்களுக்கெல்லாம் நம்ம என்கிட்ட இருக்க சீடையும் நான் போட்டு கொடுத்துருவேன். அதுதான் இந்த சீடெலாம் இருக்குது. இனி பாக்ஸுக்குள்ளே வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது தென்னை மரமெல்லாம் வந்து இது நியூஸ் பேப்பர் வச்சு ரேப் பண்ணி பாருங்கள் இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சாச்சு. எல்லாம் புளுமேரியா எல்லாம் இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சுருக்கேன். இதே போல் இந்த பாருங்கள், இந்த செடி இப்படி பாட்டிலில் வச்சு பாட்டத்தில் வந்து இப்படியே நம்ம வந்து செல்லட்டை போட்டு டைட் பண்ணிட்டோன்னா இப்போ இதுலேருந்து விலகவே விலகாது. அதை நம்ம இப்படியே தூக்கி இதுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்கள், இதில் நம்ம ஒரு குச்சி வச்சுட்டோன்னா இந்த பாக்ஸை அவங்க போஸ்ட்மேன் வந்து எந்த மாதிரி அசைச்சாலும் அது ஒன்றுமே செய்யாது. இதில் என்னென்னா சீடை வந்து நம்ம இப்படி வச்சு வச்சிடலாம். ஓகே, இப்படி வச்சு நம்ம செல்லாட்டே போட்டோம்னா அவங்க எடுக்க சும்மா பேப்பர் வேஸ்ட் பேப்பர்னு சொல்லி எடுத்து தூர போட மாட்டாங்க. அதை நம் சேஃப்டியாக எடுத்துருவாங்க. அதனால் பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்சல் ரெடி ஆயிட்டு. நான் இது எதுக்கு வந்து ஹோல் போடுறேன்னு சொன்னால், நம்ம வந்து பிளான்ட்லாம் மூச்சு விடும். அப்போ வந்து நமக்கு வந்து அதுக்குள்ளே வேர்க்கும். அந்த வேர்க்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த நம்ம பிளான்ட் பார்சல்லாம் இந்த கதிர் வச்சு, அதாவது சின்ன கம்பி வச்சு நம்ம ஹோல் போடணும். அதுக்கு பிறகு நம்ம அட்ரஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்து அப்போ இதை ஒட்டுறதுக்கு தான் இந்த கம்மு ஒட்டிட்டு அதுக்கு பிறகு அதுக்கு மேலே இந்த டேப் வச்சு ஒட்டிடணும். ஓகேவா? பாருங்கள், நம்ம பார்சல்லாம் பிளான்ட் பார்சல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நீட்டாக போய் சேர்ந்துடும். Happy gardening friends. இந்த செடியெல்லாம் வளர்ந்து நிறைய பூ பூக்கணும், காய் காய்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.